ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவதற்காக சென்னையிலிருந்து நேற்று ஒரே நாளில் 1,48,000 பேர் சிறப்பு பேருந்துகள் மூலம் சொந்த ஊர் சென்றுள்ளனர். தமிழகம் முழுவதும் நாளை மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. 100 விழுக்காடு வாக்குப்பதிவை உறுதி செய்வதற்காக தேர்தல் நாள் அறிவிக்கப்பட்டதிலிருந்து தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பொதுமக்கள் சொந்த ஊருக்கு சென்று வாக்கு செலுத்துவதற்காக தமிழகம் முழுவதும் 10,214 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சென்னையில் வசிக்கும் வெளியூரைச் சேர்ந்த மக்கள் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவதற்காக சொந்த ஊரை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். நேற்று ஒரே நாளில் 1,48,800 பேர் சிறப்பு பேருந்துகள் மூலம் சொந்த ஊர் சென்றுள்ளனர். மேலும் 50,000த்திற்கும் மேற்பட்டோர் இன்று செல்வதற்காக முன்பதிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கும் கோவைக்கும் இன்று மாலை சிறப்பு தொடர்வண்டி இயக்கப்படுகிறது. இந்த நிலையில் வாக்களிக்க ஏராளமானோர் சொந்த ஊர் செல்வதால் வானூர்தி கட்டணங்களும் அதிகரித்துள்ளது. சென்னையிலிருந்து தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, கோவை, சேலம் செல்வதற்கான வானூர்தி கட்டணம் வழக்கத்தை விட பன்மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளதால் பயணிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.